Hi hello my dears, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சண்டே ஈவினிங் மேலே ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் கிளம்பியிருந்தோம். வீட்டில இருந்து அப்படியே கிளம்பி எங்கள் ஏரியாவில் இருக்க சிங்கப்பூர் ஷாப்பிங் போயிட்டு கிஃப்ட்ஸ்லாம் வாங்குறதுக்காக கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தோம். நானும் அக்காவும் மட்டும் தான் கிஃப்ட்ஸ் வாங்கியிருந்தோம். அம்மா வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு wrap பண்ணிட்டு நாங்கள் வந்து ஆட்டோவில் கிளம்பியாச்சு. அம்மா வரும்போதே வந்து இந்த ப்ளம் கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க பேக்கரியில். ஸோ அதை அப்படியே சாப்பிட்டுட்டு எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்பேட்டில் இருக்க எங்கள் ரெண்டாவது அக்கா வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். என்ன ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா, எங்க அக்கா இருக்க வீட்டோட ஹவுஸ் ஓனருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்காக தான் வந்திருக்கோம். வீடு ஃபுல்லாக செம்மையாக கோலம்லாம் போட்டு டெக்கரேட் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் அக்காவுக்கு வந்துட்டு கொஞ்சம் சாரீலாம் ட்ராப் பண்ணிட்டு எல்லாரோடைய ஃபோட்டோஸ் எடுத்துட்டு மாமா கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க.
அதனால எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்து விருந்தாளியாக வந்திருக்காங்க. அதனால வாங்க, உள்ள வாங்க, மேலே.
நெக்ஸ்ட் வந்து welcome dance பாய்ஸ்லாம் வந்திருந்தாங்க. இந்த welcome dance பாய்ஸ்லாம் வந்து டென் டென் டே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லா கெஸ்ட்டுமே வந்துட்டு வந்து அசம்பிள் ஆனதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப மெயினான ஆள் யாரு, ரெண்டு பேர் தானே, அவங்களையும் அப்படியே வர வச்சிருந்தாங்க.
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஹாப்பி வெட்டிங் டேமா. மாதிரி ஸ்வீட்டான ஒரு ஹவுஸ் ஓனர் கிடைக்க எங்கள் அக்காவும் அங்கே இருக்க டெண்டன்ஸ் எல்லாருமே ரொம்ப லக்கினே சொல்லலாம். ஏன்னு சொல்லி வீடியோ போக போக சொல்கிறேன். அவங்களுமே மேலே வந்ததுக்கப்புறம் ஃப்ளவர்லாம் போட்டு ரெண்டு பேருமே வந்து welcome பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் welcome டான்ஸ்லாம் சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து டெண்டன்ட்ல இருக்க எல்லா குட்டீஸுமே செம்மையாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. கீ கி சாதனா அவ்யாலாம் செம்ம டான்ஸ் நேத்து. ரெண்டு பேருமே ஸ்வீட் பர்சன்ஸ்ன்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலுமே சரி, இல்லை யாருக்காவது பர்த்டேவோ இல்லை வெட்டிங் டே வந்தாலுமே சரி, டெண்டன்ட் எல்லாருமே சரி ஹவுஸ் ஓனருமே சரி அதை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. பொங்கலா இருக்கட்டும், இல்ல எந்த தீபாவளி ஃபங்க்ஷனா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே எல்லாம் ஒன்னா ஜாயின் பண்ணி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரிக்கு வந்து அவங்க வீட்டுல இருக்க டெண்டன்ட் எல்லாருக்குமே போத்தீஸ்க்கு போயிட்டு ஃபேமிலியில இருக்க எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே அந்த ட்ரெஸ் தான் இன்னைக்கு வேர் பண்ணிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடோட நேம் வந்து RTS இல்லம்னு. ஆனா வந்து இவங்க வந்து ஒரு RTS ஃபேமிலியாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் இங்க இதை மென்ஷன் பண்றேன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்க ஹவுஸ் ஓனர்ஸ்லாம் சில பேர் வந்து ரொம்ப ரஃபா இருப்பாங்க, ஒரு மாதிரி சிலு சிலுன்னுலாம் இருப்பாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படியெல்லாம் இருக்க HouseOwners மத்தியில வந்து இப்படியும் ஒரு HouseOwners இருக்காங்கன்னு சொல்றதுக்காக தான் இந்த vlog-ஏ நான் எடுத்திருந்தேன். அப்புறம் கேக் கட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மாலை மாத்திக்கிட்டு ரிங்லாம் மாத்திக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. நெக்ஸ்ட் நானு அம்மா அக்கா எல்லாருமே எடுத்துட்டு வந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட கொடுத்துட்டு போட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தோம். நாங்க அக்கா வீட்டுக்கு போனாலுமே அங்க இருக்க ரெண்டென்ட்லாம் வந்து ஃப்ரெண்ட்லியா பழகுவாங்க. அம்மா அப்பாவுமே நல்லா பேசுவாங்க.
முகம் மலர்ந்து அன்பு பொங்கி தினம் சிரித்து இணைபிரியாத தம்பதியினராய் நூற்றாண்டு காலம் வாழ என் மனதார வாழ்த்துகிறேன்.
நெக்ஸ்ட் குட்டீஸ் எல்லாருமே தமிழ்ல வந்து ஒரு கவிதை மாதிரி எழுதி அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் ஃபுல்லா வந்து டான்ஸ் தான். ஃபர்ஸ்ட் வந்து கீர்த்திகாவோட செட் வந்து டான்ஸ் ஆடிருந்தாங்க. நெக்ஸ்ட் தனிஷ்காவோட செட்ல வந்து மூணு பேர் வந்து டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து அக்காங்கெல்லாம் வந்து டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. செம்மையா இருந்துச்சு, செம ஃபன்னா இருந்துச்சு அந்த டே. லாஸ்டா வந்து அம்மா அப்பா கூட போட்டோ எடுத்துட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பியாச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.